ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி அக்கா ஒரு நார்மலான ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, ஒரு ஊரில் ரெண்டு பெண்கள் இருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்களாம், இணைப்பிரியாத தோழிகளாக இருந்தாங்களாம். ஆனாலும் பணம் காசுன்னு வரப்போ அவர்களுடைய ந நடவடிக்கை மாற ஆரம்பிச்சுது. இவர்கள் ஏழையாக இருக்கிறப்பவே அவங்க என்ன பண்ணாங்களாம், எல்லாத்துலேயும் ஒத்துமையாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறதுல அவ்வளோ அன்பாக இருந்தாங்களாம் பிள்ளைங்களா. ஒரு பிள்ளை பேர் ராதா, இன்னொரு பிள்ளை பேர் மாலினி. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்களாம், எந்த வேலைக்கு போனாலும் ஒன்றாவே போனாங்களாம். ஒரு சிறு பொருள்னா கூட ரெண்டு பேரும் ஷேர் பண்ணாங்களாம். இவங்களுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய கருத்து வேறுபாடு. நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்து யார் அதிகமாக வசதியாக ஆகிறோமோ அவங்க வந்து என்ன பண்ணலாம், ஒருவர் ஒருவரை சந்திக்கிறப்போ நம்ம நம்மளுடைய நட்பை இன்னும் நம்ம அதிகமாக படுத்திக்கலாம். நீ ஒரு பக்கம் போய் உன்னுடைய பணியை பாரு, நான் ஒரு பக்கம் போய் என்னுடைய வேலைகளை பார்க்கிறேன் அப்படின்னு மாலினியும் ராதாவும் பேசிக்கிட்டாங்களாம். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ராதா ரொம்ப பொறுமையான அமைதியான பிள்ளை. அவள் என்ன பண்ணா தெரியுமா, தன்னுடைய எல்லா காரியங்களையும் நிதானமாக வேத வாசிப்பும் சரி எல்லாத்துலேயுமே ஆண்டவரை முன்னிறுத்தி, ஆண்டவரே உம்முடைய சித்தம் இருந்தால் இது எனக்கு வாய்க்க பண்ணுங்க, உம்முடைய சித்தம் இருந்தால் இதுக்கு வாய்க்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வேத வசனங்களை வச்சு அவளுடைய வியாபாரத்தை தொடங்கினாலாம். பாரு பிள்ளைங்களா, கடவுளுடைய கிருபை உமது சித்தம் இருந்தால் அப்படின்னாலே போதும், எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுவார். அவர் ரொம்ப கோட்டீஸ்வரி ஆயிட்டா. ஆனா மாலினி அப்படி கிடையாது. என்னுடைய பலன், என்னுடைய சிந்தை, என்னுடைய டேலண்டால தான் நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னதுனால அவ ஒரு இன்ச்சு கூட முன்னேறலையாம். அது ரொம்ப கஷ்டமாச்சான். ஒரு நாள் மாலினி ராதாவை பார்க்க போறப்போ அவ தன்னுடைய வறுமையான நிலைமையை பார்த்து ராதாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சான். அப்ப ராதா சொன்னாலாம், நீ வந்து எப்படி பண்ணணும், ஆண்டவரை முன்னிறுத்தணும், வேத வசனங்களை அதிகமாக அவருடைய சித்தத்துக்கே நம்மளை ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலாம். ஆனால் மாலினிக்கு இதில் இஷ்டமே இல்லை. நீ நட்பு முக்கியம் நினைக்கிறியா, அது கடவுளுடைய வார்த்தை முக்கியம் நினைக்கிறியா? நீ என்ன பண்ற, உன்னை சொத்துல எனக்கு பாதி கொடு, நாம நண்பர்கள் தானே அப்படின்னாங்களாம். ராதா என்ன பண்ணா, தன்னுடைய சொத்துல பாதி கொடுத்தாளாம். ஆனா மாலினி பொய்யான கையெழுத்து போட்டு ஒரு வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கி ராதாவோட எல்லா சொத்தையும் அபகரிச்சிட்டாளாம். ராதாவுக்கு பயங்கரமான மனவடிவான். அப்பவும் என்ன பண்ணாளாம், ஆண்டவரே உமக்கு சித்தமானா மாலினி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டும், அவ பொய்யா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மாலினிக்காக ப்ரேயர் பண்ணாலாம். பாரு பிள்ளைங்களா, நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனல, பொய்யான நாவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் அப்படின்னு போட்டிருக்கு. நாம் எப்படி இருக்கணும்? நட்புல கூட ஆண்டவரை முன்னு நிறுத்தணும் பிள்ளைங்களா. எப்பொழுதுமே ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறப்போ எப்படியாப்பட்ட வறுமையை நம்மளை என்ன பண்ணாது, தாக்கவே தாக்காது. உம்முடைய சத்தத்தினால எங்களை நீங்கள் மேன்மைப்படுத்துங்க, உம்முடைய தயவால் எங்களை நீங்கள் உயர்த்துங்கன்னு அப்படின்னு கேட்கணும். அப்படி தானே பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.